காரைக்குடி அருகே தடை செய்யப்பட்ட சேவல் சண்டை நடத்திய 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் 18 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்து காவல்துறையினர் நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள புதுவயல் பேரூராட்சிக்குட்பட்ட கவுல்கொள்ளை பகுதியில் சேவல் சண்டை நடைபெற்று வருவதாக சாக்கோட்டை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அங்கு சென்ற காவல்துறையினர் 200க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மத்தியில் பணம் வைத்து சேவல் சண்டை நடத்திய அஜ்மீர் அலி, முகைதீன் பாட்ஷா உள்ளிட்ட 4 பேரை கைது செய்ததோடு பார்வையாளர்களின் 18 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்ததோடு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்ததே இவ்வளவு. இது இல்லாம உருப்பட்டது.
சார், இதுக்கு வந்து இப்போ வண்டியை சீஸ் பண்ணிட்டு வந்துட்டியா? மேல் நடவடிக்கை என்னவா இருக்கும்? என்ன செய்வீங்க?
மேல்நடவடிக்கை ஐயா இன்ஸ்பெக்டர் தான் முடிவு.
சார், ரிமாண்ட் பண்ணுவீங்களா இல்லை தொலைஞ்சு போங்கடான்னு தொலைஞ்சு போங்கடா ஸ்டேஷன் ஜாமீன்ல விட்டுவீங்களா?
ரிமாண்டெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஜெயிலில் தான் விடுவாங்க. கேஸை போட்டு ஆளுக்கு 10,000 ரூபாய் ஃபைன் கட்டுற மாதிரி போட்டு பண்ணினா தாங்க அவங்க பயப்படணும். இல்லை, அதை வந்து.
சார், இது வரையுமா இதுமா இன்னொரு செய்தி பண்ணிக்கலாம்.